India கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியோட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாடுபடலாம். அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. விவசாயிகளை பத்தி கவலை இல்லை, நாட்டு மக்களை பத்தி கவலை இல்லை. நேரா கேரளா போனாரு, பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொன்னாரு. அதுல எந்த வித அறிவிப்பு வரல, எந்த வித செய்தியும் வரல. எதுக்கு போனாரு எதுக்கு வந்தானே தெரியல கேரளாவுக்கு. அப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா? எவ்வளவு நாங்க கஷ்டப்பட்டு இந்த ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகளுடைய பல ஆண்டுகளாக விவசாயியுடைய கனவு நனவாக வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் தான் நாங்க கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்த அரசு உண்மையிலேயே விவசாய பெருங்குடி மக்கள் மீது அக்கறை இருந்தால், இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இருந்தால், நாங்கள் தொடர்ந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த 4 ஆண்டுக்குள்ள ஆனைமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் செய்யவில்லை.